திரு அவையின் மறைவல்லுனர், பனிரெண்டாம் நூற்றாண்டின் மாமனிதர் என போற்றப்படும் அளவுக்கு புகழ் பெற்றவர். மெழுகுத்திரி தயாரிப்பவர்களின் பாதுகாவலர். பல திருத்தந்தையர்களுக்கு தொடர்ந்து ஆலோசனை வழங்கி வந்தவர். ஆம், இன்று நாம் காண இருக்கும் புனிதர் புனித பெர்னார்ட் தே கிளார்வா. ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி நாம் அவருடைய விழாவை கொண்டாடுகிறோம். இந்த வீடியோ வழியாக நாம் அவருடைய வாழ்வோடு இணைந்து பயணிக்க இருக்கிறோம். புனித பெர்னார்டின் இளமை காலம். பிரான்ஸ் நாட்டில் கிபி ஆயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வாக்கில் பிறந்தவர் பெர்னார்ட். ஃபோன்டைன் பகுதி தலைவராக இருந்த தெல்சலின் மற்றும் அல்லெத் என்பவருக்கு பிறந்த ஏழு பிள்ளைகளில் இவர் மூன்றாவது குழந்தை. தாயின் கருவில் இருக்கும் போதே பக்தி நிறைந்த துறவி ஒருவர் இவருடைய எதிர்கால உயர்வு குறித்து தெரிவித்திருந்தார். அதனால் சிறப்பான தனி கவனத்தோடு கூடிய கல்வி இவருக்கு கிடைத்தது. ஒன்பது வயது நடந்த பொழுது சடிலோன் சர்சைன் என்னும் இடத்தில் இருந்த பள்ளிக்கு கல்வி கற்கச் சென்ற பெர்னார்ட் இலக்கியங்களின் மீது தீராத காதல் கொண்டார். இலக்கியத்தில் தேர்ச்சி பெற்று திருநூல் குறித்து படிக்க வேண்டும் என்று விரும்பினார். இவரை பற்றி சொல்லும் பொழுது இவருக்கு எல்லாமே பக்தி மயமாகவே இருந்தது என போன்சூட் என்பவர் குறிப்பிடுகிறார். துறவியாக பெர்னார்ட் பத்தொன்பதாவது வயது நடந்த பொழுது தன்னுடைய தாயை இழந்தார். அன்னை கன்னிமரியா மீது அளவு கடந்த பக்தி கொண்டிருந்த அவர் அவருடைய பிள்ளையாகவே தன்னை மாற்றிக்கொண்டார். இறைவனுக்கு உகந்த பணியாளராக வாழ விரும்பி கிபி ஆயிரத்தி நூற்றி பன்னிரெண்டாம் ஆண்டு தம்மோடு முப்பது இளைஞர்களையும் கூட்டிக் கொண்டு போய் சிட்டியாக்ஸில் உள்ள சிஸ்டர்ஸின் துறவியர் மடத்தில் சேர்ந்தார். துறவு மட தலைவராக பெர்னார்டின் ஆன்மீக வாழ்வு வெகு விரைவில் பரவியது. எனவே மூன்று ஆண்டுகள் கூட நிறைவடையாத நிலையில் பனிரெண்டு துறவிகளுக்கு தலைவராக நியமிக்கப்பட்டார். கிளேர்வாக்கில் உள்ள ஷாம்பெயினில் துறவு மடம் ஏற்படுத்த அவர்கள் அனைவரும் அனுப்பப்பட்டார்கள். அங்கே கிபி ஆயிரத்தி நூற்றி பதினைந்தில் மடம் அமைத்தார். இவர்களது பணி, இறைவனின் அன்பு, தூய்மை போன்றவற்றால் வெகு விரைவாக பல்வேறு இடங்களுக்கும் அச்சபை பரவியது. முப்பத்தேழு ஆண்டுகள் துறவு மடத்தின் தலைமை பொறுப்பில் இருந்த பொழுது நூற்றி முப்பத்தாறு துறவு இல்லங்களை புனித பெர்னார்டு உருவாக்கினார். திருத்தந்தையர்களின் ஆலோசகராக தவறு என்றால் அதை துணிவோடு சுட்டிக்காட்டியவர் புனித பெர்னார்டு. கிபி ஆயிரத்தி நூற்றி இருபத்தி எட்டாம் ஆண்டு திருத்தந்தை இரண்டாம் ஒனோரியஸ் ட்ரோயஸ் பொதுச்சங்கம் கூட்டினார். அதில் பிரான்ஸ் நாட்டில் நிலவும் சிக்கல்கள் மற்றும் பாரிஸ் ஆயர்களின் மீதான பிரச்சனைகள் குறித்து விவாதிக்கப்பட்டது.
அக்கூட்டத்தில் செயலராக பெர்னார்டு இருந்தார். கூட்டத்தின் முடிவில் பெர்தும் மறைமாவட்ட ஆயரை பொறுப்பிலிருந்து தூக்கினார் பெர்னார்டு. எதிர்ப்புகள் கிளம்பியது. எதற்கும் அஞ்சவில்லை. அதே சமயத்தில் சமாதானத்தின் தூதுவராகவும் அவர் செயலாற்றினார். கிபி ஆயிரத்தி நூற்றி முப்பதாம் ஆண்டு இரண்டாம் இன்னசென்ட் மற்றும் இரண்டாம் அனாக்லிட்டஸ் இருவரும் தாங்களே திருத்தந்தைகள் என கூறிக்கொண்டார்கள். அதிகார பின்னணி கொண்டிருந்த இரண்டாம் அனாக்லிட்டஸ் இரண்டாம் இன்னசென்ட்டை நாட்டை விட்டே விரட்டி அடித்தார். எனவே அவர் பிரான்சில் தஞ்சம் புகுந்தார். இதனால் அரசர் லூயிஸ் பிரெஞ்சு ஆயர் மன்றத்தை இட்டாம்பஸ் என்னும் இடத்தில் கூட்டினார். அக்கூட்டத்திற்கு பெர்னார்டும் சென்றிருந்தார். சிக்கலை தீர்க்க பெர்னார்டை அனைவரும் கேட்டுக்கொண்டார்கள். அனைத்தையும் கேட்டறிந்த பெர்னார்டு இரண்டாம் இன்னசென்ட்டே உண்மையான திருத்தந்தை என அறிவித்தார். அந்த முடிவின்படி இத்தாலி சென்றார். தம் சாதுரியமான பேச்சு திறனால் பிரச்சனையின்றி சிக்கல்களை தீர்த்தார். இரண்டாம் இன்னசென்ட் திருத்தந்தையானார். கிபி ஆயிரத்தி நூற்றி முப்பது முதல் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஐந்து வரை பல சமுதாய குழுக்களுக்கும் இறையியல் குழுக்களுக்கும் விவாத மன்றங்களுக்கும் நடுவராக இருந்தார். பதவிகளை விரும்பாமல் மற்றவருடைய உயர்வில் மகிழ்கிறவராக பெர்னார்டு திகழ்ந்தார். கிபி ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூன்றில் திருத்தந்தை இரண்டாம் இன்னசென்ட் இறந்த பிறகு திருத்தந்தையாக பொறுப்பேற்ற செலஸ்டின் மற்றும் லூசியஸ் இருவரும் வெகு விரைவிலேயே பதவியை துறந்தார்கள். அதற்கடுத்து யாரை திருத்தந்தையாக்கலாம் என விவாதம் நடைபெற்றது. அப்பொழுது தம்முடைய சீடரான சிசாநகர் பெர்னார்டை புதிய திருத்தந்தையாக முன்மொழிந்தார். இதனால் சிசாநகர் பெர்னார்டே திருத்தந்தையாக தேர்வு பெற்றார். மூன்றாம் யூஜின் என்ற பெயரோடு திரு அவை வழி நடத்தினார். விண்ணக பிறப்பு. பனிரெண்டாம் நூற்றாண்டின் மாமனிதர் இவர் என சொல்லும் அளவுக்கு புனித பெர்னார்டின் புகழ் பரவிக்கொண்டிருந்தது. கீழே திரு அவை, மேலே திரு அவை என பிளவுபட்டு கிடந்த திரு அவையை ஒன்றிணைப்பதில் பெரும் முயற்சி எடுத்தார். துறவற சபைகளில் காணப்பட்ட குறைபாடுகளை சீர்திருத்துவதற்கு பெரும் முயற்சி செய்தார். இரண்டாவது சிலுவை போருக்கு மக்களை தயார் செய்தவர் இவரே. பிரான்சில் பரவியிருந்த ஆல்பிஜென்ஸ் தப்பறையை ஒழித்து கட்டுவதில் பெரும் முயற்சி எடுத்தார். அதிகாரத்தைக் கண்டு எச்சூழலிலும் அஞ்சாது உண்மையின் பக்கம் நின்று ஏராளமான நன்மைகளை தொடர்ந்து செய்து வந்த புனித பெர்னார்ட் கிபி ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூன்று ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று அன்றில் இறந்தார். திருத்தந்தை மூன்றாம் அலெக்சாண்டர் இவரை ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி நான்கில் புனிதராக உயர்த்தினார். திருத்தந்தை எட்டாம் பத்திநாதர் இவரை திரு அவையின் மறைவல்லுநராக அறிவித்தார்.